வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகளும் உங்களோட சம்பளத்தை உயர்த்துறக்கான டிப்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். HR Deepa அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு கொண்டு வந்திருக்காங்க, பாருங்கள். அதுபோக உங்களை சம்பளம் உயர்றதுக்கு இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகளும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புன்னு சொல்லி உங்களுக்கு அந்த டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
வணக்கம், GVS ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் HR Deepa. இன்றைக்கி உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா HIGH SALARY wanted தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் இன்சார்ஜ் தான் கேட்டிருக்காங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 29,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வித் கட்டிங் நாலேஜ் இருந்தாலே போதும். 4 to 5 years experience இருந்தாலே போதும், எடுத்துப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு வீரபாண்டி பிரிவு ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கார்பரேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டிசைனர் தான் கேட்டிருக்காங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 32,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவ் டிசைனர் ஒர்க் தான் இருக்கும். 4 to 5 years experience இருந்தாலே போதும். மேல் ஆர் ஃபீமேல் ஓகே தாங்க. இது பார்த்தீங்கன்னா PN road Miller stop ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஜோன் கிளாத்திங்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மேனேஜர் தான் கேட்டிருக்காங்க. 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 39,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொங்கு மெயின் ரோடு ராகம் தேட்டர் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரான் டெக்ஸ்டைல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா HR manager தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 39,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங்கு, கம்ப்ளைண்ட்டு, டெய்லி வேஜஸ் தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கேரிபாளையம் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலவர் ஃபேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அசூரன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 39,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா QC ஃபுல்லாக செக் பண்ணிக்கிற மாதிரி, ஃபாலோ பண்ணிக்கிற மெஷர்மெண்ட்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, அப்புறம் பையரோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் ப்ரொடக்டிவிட்டி, அதாவது ஸ்டைல் இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் ப்ரொடக்டிவ் ஃபுல்லாக ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 7 to 10 years experience இருக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ஏரியாவில் தான் இருக்குது. இந்த மாதிரி வாண்டட் தேவைப்படுச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629529125. டெய்லி ஜாப் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய HIGH SALARY WANTED HR Deepa சொன்னாங்க. இதுவோ எலவர் ஃபேஷனில் சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 46,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக ஆர்டரை ஹேண்டில் பண்ணிக்கிற 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஊத்துக்குளி ரோடு மன்றையில் இருக்குது.
இது போக கிளவர் கிளாத்திங்கில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது. 44,000 ரூபா சம்பளம். 120 சீட்டு யூனிட்டு நீங்கள் ப்ரொடக்ஷனை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். 7 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 44,000 சம்பளம் உறுதி. சிஸ்டம் நாலேஜ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவாக பாருங்கள், மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் ஸ்பெக்ட்ரம் நிட்ஸ் 44,000 சம்பளம். 12 to 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். பையர் கம்யூனிகேஷன் வித் மெர்ச்சன்டைசிங் டீமை ஃபாலோ பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, உங்களோட டேலண்ட்டை கரெக்டாக பயன்படுத்தி ஜிவிஎஸில் வர்ற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 23ஆம் தேதி. அடுத்து 10ஆம் தேதிக்குள்ளே நல்லா கவனிச்சிக்கங்க. 23ஆம் தேதி அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புதிய HIGH SALARY WANTED வரும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா 23லேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் ஃபுல்லாயிரும். இப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ அந்த 23 to 10ஆம் தேதி மாதத்தோட கடைசி வாரமும் முதல் 10 நாளும் இதில் தான் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு, எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா அதில் நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஏன் அந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நிறுவனங்கள்லேருந்து அடுத்த நிறுவனம் மாறுறவங்க அந்த டைம் தான் யூஸ் பண்ணுவாங்க. 5ஆம் தேதி சம்பளம் வரும் சில கம்பெனியில், 7ஆம் தேதி சம்பளம் வரும். சம்பளம் வாங்கிட்டு மாறுற மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நடக்கும். அதுக்கு தான் அந்த 23 to 10 இதில் தான் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வேக்கன்சிஸ் வரும். சிலதெல்லாம் கம்பெனிக்காருக்கு தெரிஞ்சு முன்னாடியே நம்ம ஜிவிஎஸில் போஸ்டிங் போட்டு வச்சுருப்பாங்க. சில கம்பெனிகள் அவங்க நின்னதுக்கப்புறம் சொல்லுவாங்க. பல வகையான வேலை வாய்ப்புகள் வரும். நிறைய பேர் வேலை தேடுவாங்க அந்த டைமில் தான் சொல்லி போட்டு நிறைய வாண்டட் ஓப்பனிங் வரும் ஜிவிஎஸில். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவிலேயே நல்ல சம்பளத்தில் HIGH SALARY WANTED மாறணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 600 நிறுவனங்களோட வேலைவாய்ப்பு ஒவ்வொரு நாளும் ஓப்பனிங் இருக்குது. அது அந்த 23 to 10 வந்து பார்த்திங்கன்னா 700, 800, 1000 வரைக்கும் கூட ஒரே நாளில் இன்டர்வியூ கால்ஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இன்டர்வியூ போவாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு நாளைக்கு இன்டர்வியூ போகிறவங்க மட்டும் கடந்த ஒரு வாரத்தில் 1670 பேர் கடந்த ஒரு வாரத்தில் கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க.
317 பேர்த்துக்கு சேலரி மேட்ச் ஆகலை, ஏரியா மேட்ச் ஆகலைன்னு சொல்லி திரும்ப மறுபடியும் கம்பெனி நம்பர் வாங்கி 808 பேர் இன்டர்வியூக்கு டேட் வாங்கியிருக்காங்க. 151 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. நேரில் போய் ஃபோன் வழியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 347 பேர். 271 பேர்த்துக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துட்டாங்க. 118 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் 3 மாதத்துக்கு மேலே கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க 33 பேர்த்துக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸ் இயங்கிக்கிட்டே இருக்கும். திருப்பூரில் வேலை வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். கால் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கம்பெனி நம்பர் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இன்டர்வியூ போயிட்டீங்களா, அது என்ன ஸ்டேட்டஸ்ன்னு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் 10% பேர் தான் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஸ்டேட்டஸ் சொல்கிறதில்ல. 90% பேர் ப்ராப்பராக ஸ்டேட்டஸ் சொல்கிறாங்க. அப்போ யார் யாரெல்லாம் ப்ராப்பராக ஸ்டேட்டஸ் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு தேவைன்னு ஜிவிஎஸ் கண்டுபிடிச்சி அவங்களோட டீட்டெயில் அந்த கம்பெனியில் இந்த மாதிரி ரமேஷ்னு சொல்லி இன்டர்வியூ வந்திருந்தாருங்க, அவர் உங்களை செலக்ட் ஆனுங்களா இல்லைங்களான்னு கம்பெனிக்கார்ட்ட கேட்டு அவர் ரமேஷுக்கு சொல்லி ஜாயின் பண்ணுற வரைக்கும் பார்த்துக்குவாங்க. அப்படி ஒருவேளை அந்த நிறுவனம் அவரை வேண்டான்னு சொல்லிட்டா உடனே அடுத்த கம்பெனி கொடுத்து அடுத்தடுத்த நிறுவனங்களில் மாற்றி மாற்றி கொடுத்து ஏதோ ஒரு கம்பெனியில் அவரை ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. இதுதான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆரோட மிக பிரத்யேகமான பணியே. உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும். அதுவும் பாருங்கள், 23 to 10 எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் ஜிவிஎஸ் உருவாக்கி கொடுத்துருவாங்க. இந்த 23 to 10 நம்ம யூடியூப் சேனல் பாருங்கள். இப்போ நிறைய ஹிந்திக்காரர் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்காங்க. அதனால் ஹிந்திக்காரருக்காக ஹிந்திலையும் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் வேலை வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா காலர் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் வேலை வாய்ப்பு இருக்குது. நிறைய ஹிந்திக்காரருக்கான பிரத்யேகமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற ஒரே யூடியூப் சேனல் நம்ம GVs Jobs தான். கால் பண்ணுற அத்தனை பேத்துக்கு உடனே கம்பெனி நம்பர் கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு வீடியோவையும் தொகுத்து தொகுத்து ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக போட்டிருக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.